கோவை மாவட்டம் சூலூர் ஊஞ்சப்பாளையத்தில் நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்றுவிட்டு ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் புறப்பட்டுக் கொண்டிருந்தார். அப்போது நிகழ்ச்சிக்கு வந்திருந்த இளைஞர் ஒருவர் நிர்மலா சீதாராமனிடம் செல்போன் உதிரி பாகமான செமிகண்டக்டர் என்ற உதிரி பாகத்தை வெளிநாடுகளிலிருந்து தொடர்ந்து இறக்குமதி செய்வது ஏன் என்று கேள்வி எழுப்பினார். அதற்கு ஆவேசமடைந்த நிர்மலா சீதாராமன் அந்த இளைஞரிடம் இது தொடர்பாக அரசு வெளியிட்டுள்ள குறிப்புகளை படித்து தெரிந்து கொண்டு அதன்பின் டெல்லி வந்து சந்தித்து நேரடியாக விவாதம் செய்து கொள்ளுமாறு அந்த இளைஞரிடம் தெரிவித்தார். மீண்டும் அந்த இளைஞர் தொடர்ந்து நிர்மலா சீதாராமனிடம் பல்வேறு கேள்விகளை கேட்க முயன்றார். இதனால் கோபமடைந்த நிர்மலா சீதாராமன் பத்திரிகையாளர்களை ஒளிப்பதிவு செய்ய வேண்டாம் என எச்சரித்தார். இதனையடுத்து கேள்வி கேட்ட இளைஞரை பாதுகாப்பு பணியில் இருந்த போலீசார் தடுத்து நிறுத்தி அங்கிருந்து அனுப்பி வைத்தனர்.
போகணுன்ற அந்த நோக்கத்தோட டெல்லி வாங்க, உங்களோட உட்கார்ந்து விவாதம். இல்ல, don't give me that.
இல்ல, இப்போ நீங்க மனு கொடுத்தீங்களா?
உங்களோட உட்கார்ந்து விவாதம். இல்ல, don't give me that.
இல்ல, இப்போ நீங்க மனு கொடுத்தீங்களா?
மேம், நீங்க பேச, நீங்க ஏதோ சொல்ல வந்தீங்க.
எடுக்கிறீங்க?
மேம், நீங்க பேச
பண்ணிட்டு அதுக்கப்புறமா அதை இன்டகிரேட் பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியா.
எதை?
இந்த ஃபர்ஸ்ட் இந்த ஜிஎஸ்டி டாக்ஸ் மேம், இது வந்து ஒரு ஒரு செக்டாரா நம்ம டெஸ்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா இன்டகிரேட் பண்ணிருக்கலாம்னு ஒரு சின்ன ஐடியா. அண்ட் அதர் கண்ட்ரிஸ் நம்ம பார்த்து அவங்கள பார்த்து டெவலப் பண்ணணும் அப்படின்னு சொன்னீங்க. ஸோ இன் ஃபியூ இயர்ஸ் இப்போ சிங்கப்பூர்ல இருக்க மாதிரி slab rate 7, perfect slab rate 7% வச்சிருக்காங்க. இப்போ அந்த மாதிரி கொண்டு வரதுக்கு நம்ம இன்னும் எவ்வளவு இயர்ஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி ஒரு டவுட்.
ஷார்ட்டா கேளுங்க.
எனக்கு தெரியலங்க எவ்வளவு years ஆகும்.
வேற வேற கேளுங்க.
நீங்க கேக்குற கேள்வி நீங்க சிங்கப்பூர்ல இருந்தா கேட்டிருக்க முடியாது. இல்லைங்க, ஒரு நிமிஷம். சிங்கப்பூர்ல இருந்திருந்தா நீங்க இப்ப கேக்குறீங்க பாரு கேள்வி கேட்க முடியாது. ஜனநாயகத்துல இதையும் கேட்கவும் முடியும். ஐயா நீங்க சொல்றீங்க ஏழைங்களுக்கு நீங்க பாக்கலைங்க அப்படின்னு சொல்ல முடியும். ஏங்க இன்னைக்கே கொண்டு வந்தீங்க ஜிஎஸ்டி அப்படின்னு கேட்க முடியும். நல்லா ஆச்சுன்னா நாங்க எல்லாரும் பொறுப்புங்க அப்படிங்களா.
இந்தியா மேம்.
ஏதாவது குற்றம் ஆச்சுன்னா ஐயா மோடி தப்பு பண்ணிட்டாருங்கன்னு சொல்லலாம். இதெல்லாம் நடக்கும். இது ஒரு நிமிஷங்க, இதெல்லாம் நடக்கும். அதனால ஜனநாயகத்துல இருக்கும்போது இதெல்லாம் நடந்துகிட்டே இருக்கும் போதே நம்ம முன்னுக்கு அடுக்கு வைக்கணும், ஒரு ஸ்டெப் வைக்கணும் அப்படின்ற முயற்சியும் நம்ம பண்ணலாம். எந்த கவர்மெண்ட் வேணாலும் பண்ணணும், மோடி கவர்மெண்ட் மாத்திரம் இல்ல.
இல்ல, கேள்விகள் எழுப்புறது ஜனநாயகத்துல இருக்கிற ஒரு விஷயம் தானே.
நான் அதுக்குதான் பதில் சொல்றது உட்கார்ந்து இருக்கேங்களா?
சிங்கப்பூர்ல கேட்க முடியாது அப்படின்றது இல்ல.
முடியாது. ஆமா, நான் சொல்றேன் உங்களுக்கு, சைனா சிங்கப்பூர் போல.
இந்தியா சிங்கப்பூர் கிடையாது. இந்தியா வந்து ஜனநாயக நாடு, இங்க எல்லா ரைட்ஸும் இருக்கிறது.
அவர் சிங்கப்பூர் இல்லைங்க இல்லைங்க இல்லைங்க, அவர் கேட்க
ஐயோ, என்னப்பா ஏத்து பேசுற தம்பி? என்ன ஏத்து பேசுறீங்க?
கேள்வி தானே சார்.
கேள்வி கேள்வி கேக்குறாருப்பா. ஐயோ ஐயோ, கேள்வி கேக்குறான் தம்பி.
கேட்ட என்ன சார் ஆகும்? ஏன் கேட்டா என்ன ஆகும்?
உன்னை அரெஸ்ட் பண்ணிடுவாங்கப்பா, உள்ளதுக்கு போட்டுருவாங்கப்பா, பொடால பொடால போட்டுருவாங்கப்பா, போடா.
உள்ள தூக்கி போடுவாங்களா? போகாமையா நான்
ஐயோ, என்னங்க கேள்வி கேக்குறீங்க எல்லாரும்?
இல்லைங்கோ.